ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். பெஹல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா நேற்று ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்திலிருந்து ஐந்து முக்கியமான அறிவிப்புகள் மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் முப்படைகளினுடைய தளபதிகளை வந்து தனித்தனியாக வந்து ஆலோசனை நடத்திட்டு வராங்க. இதை தாண்டி நாளை மே ஏழாம் தேதி அன்னைக்கு இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து போர் ஒத்திகை நடப்பதற்கான ஒரு முடிவை வந்து இந்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க. குறிப்பாக இந்த போர் ஒத்திகையில மக்களுக்குமே வந்து பல்வேறு விதமான வழிகாட்டுதலையும் வந்து கொடுத்திருக்காங்க. பொதுவாக ஒரு நாட்டுல ஒரு போர் அப்படின்னு நடக்குது அப்படின்னா அது அந்த நாட்டினுடைய இராணுவம் அல்லது அரசு அப்படின்றத தாண்டி பொதுமக்களினுடைய சில ஒத்துழைப்பும் வந்து அந்த நாட்டுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில இந்தியா வரும் காலங்கள்ல பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பதிலடியாகவும் இனிமேல் வந்து பாகிஸ்தான் இயலாத அளவுக்கான ஒரு முக்கியமான ஒரு முடிவையும் வந்து எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில வரும் காலங்கள்ல போர் அப்படின்னு ஒண்ணு நடந்தால் பாகிஸ்தானோடு இந்தியா மற்றும் இந்திய மக்கள் வந்து எந்த மாதிரி தயார் நிலையில இருக்கணும் அப்படின்றத ரொம்பவே வந்து இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது நாளாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதிகளில் வந்து பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ச்சியாக துப்பாக்கிச்சூடு நடத்திக்கிட்டு வராங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பாகிஸ்தான் ராணுவத்துக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பக்கம் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து செஞ்சிருக்காங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களின் மூலமாக சில துப்பாக்கிச்சூடுகள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேரடியாக வந்து பாகிஸ்தான் ராணுவமே அதுல ஈடுபடுது. அதுல இந்தியாவினுடைய எல்லையிலிருந்து குறிப்பிட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாராமுல்லா இந்த மாதிரியான பகுதிகளில் தான் பரவலான துப்பாக்கிச் சூடுகள் அப்படின்றது வந்து பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படி நிலத்தின் மூலமாக ராணுவ நடவடிக்கைகளை வந்து பாகிஸ்தான் தொடர்ச்சியாக பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து இந்தியாவினுடைய ராணுவ தரப்புல இருந்தும் ஒரு பதிலடி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நிலத்தின் மூலமாக பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு எப்படி வந்து பதிலடி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனையும் எந்த மாதிரியான பதிலடிகள் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இந்திய அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா நேவிலையும் வந்து பாகிஸ்தான் வந்து பல்வேறு விதமான மிசைல் டெஸ்ட்டும் வந்து ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கும் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய கடற்படையிலிருந்தும் வந்து தொடர்ச்சியான பயிற்சிகளும் இந்த மாதிரியான மிசைல் டெஸ்ட்டும் வந்து ஒரு பக்கம் நடைபெறுது. இதை தாண்டி சமீபத்துல ஒன்றிய அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கிய ஐந்து அறிவிப்புகள்ல வந்து பாகிஸ்தான் ராணுவம் ஒருவேளை வான்வழியில தாக்குதல் நடத்தினால் எந்த மாதிரியான சில நடவடிக்கைகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து மக்கள் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில வந்து சில அறிவிப்புகளை செஞ்சிருக்காங்க. அதுல முதல் அறிவிப்பாக அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, operationalisation of air raid warning siren. அதாவது எதிரி நாடுகள் வந்து வான்வழியாக இந்தியாவை தாக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நடவடிக்கைகளை நம்ம எடுக்கணும் அப்படின்றது வந்து இந்த முதல் பேராக்கான அர்த்தமா இருக்கு. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ரைடு வார்னிங் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி வந்து சில கட்டுப்பாட்டு மையங்கள்ல வந்து அந்த சைரனை வந்து வச்சிருப்பாங்க. அந்த சைரனோட ஒலி பார்த்தீங்கன்னா அதிக தூரத்துக்கு வந்து கேட்கும். இன்னும் சொல்ல போனோம்னா சமீபத்தில் கூட ஜப்பான்ல ஏற்பட்டக்கூடிய அந்த நிலநடுக்கமா இருக்கட்டும், அல்லது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அந்த சுனாமியா இருக்கட்டும், அந்த நேரத்திலையுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான சைரன் வந்து அந்த டோக்கியோ, கியோட்டோ இந்த மாதிரியான நகரங்கள்ல வந்து ஒலிச்சுது. அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நகரங்கள்ல வந்து இந்த மாதிரி சைரன் அப்படின்றத வைப்பாங்க. இதுல ப்ரீ வார்னிங் அப்படின்றதுக்கும் ஒரு சைரன் இருக்கு, அதற்கான சில ஒலிகளும் இருக்கு. இதை தாண்டி ரைடிங் இன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கும். அதாவது தாக்குதல் அப்படின்றது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதற்கான ஒரு சைரன் ஒலிப்பாங்க. ஆனால் அந்த சைரன் பாத்தீங்கன்னா உச்சபட்சமான ஒலியோட இருக்கும். அடுத்ததாக ரைட் இன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைரன் இருக்கும். அது என்னன்னா தொடர்ச்சியா வந்து போர் நடந்து கொண்டே இருக்கு அந்த பகுதியில அப்படின்னா அந்த இடத்துல உச்சபட்சமான சத்தத்தோட அந்த சைரன் இருக்கும். அது குறிப்பாக வேற ஒரு பகுதியிலிருந்து ஒரு மக்கள் வந்து தப்பிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிக சத்தத்துல இருக்கக்கூடிய சைரன் ஒலிச்சுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து போர் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தமா இருக்கு. அடுத்ததாக ஆல் கிளியர் சைரன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். இந்த ஆல் கிளியர் சைரன் அப்படின்றது என்னன்னா போர் முடிஞ்சதுக்கு அப்புறமாக எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுப்பாங்க. அந்த ஒலியின் மூலமாக மக்களுக்கு வந்து வெளியில வருவாங்க. ஏன்னா இப்ப போர் அப்படின்னு நடைபெற்று கொண்டிருக்க சூழல்ல வந்து மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பான சில இடங்கள்ல வந்து ஒளிஞ்சிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பங்கர் மாதிரியான இடங்களா இருக்கட்டும், அல்லது எந்த இடத்துல வந்து குண்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அளவுல சில ஒப்பந்தங்கள் இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்ல குறிப்பாக சில முகாம்களையும் வந்து மக்கள் தங்கியிருப்பாங்க. அப்போ போர் நடக்கல, போர் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற அடிப்படையில வந்து ஆல் கிளியர் சைரன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதன் பிறகுதான் மக்கள் வந்து அங்கிருந்து வெளியில வரணும். இது வந்து ஒரு ப்ராசஸ். இது மட்டும் இல்லாம நவீன காலத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ அல்லது வந்து ரேடியோ மூலமாகவோ பாத்தீங்கன்னா அந்த தகவல் வந்து தொடர்ச்சியாக வந்து மக்களுக்கு கொடுக்கப்படும். இந்த போர்ல இருந்து மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுன்ற அடிப்படையில வந்து ஒன்றிய அமைச்சகத்தினுடைய அந்த தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திலிருந்தும் இந்த மாதிரியான அலர்ட் வந்து வரும். ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போரா இருக்கட்டும், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த போரா இருக்கட்டும், இந்த ரெண்டு போர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மும்பை மற்றும் சென்னை இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து மக்கள் அனைவரையுமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான குறிப்பாக முகாம்களில் வந்து அடைச்சு அவர்களுக்கான பாதுகாப்பான நடவடிக்கைகள் வந்து ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான சைரன்கள் அப்படின்றது ஒலிக்கப்படும் பொழுது மக்கள் வந்து எந்தெந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்கணும் அப்படின்றது வந்து முதல் பாயிண்டினுடைய ஒரு நோக்கமாக இருக்கு. ரெண்டாவதாக சொல்லப்படுற விஷயம் என்னன்னா training of civilians, students etcetera on the civilian defence aspect to protect themselves in the event of hostile attack. அதாவது ஒரு தாக்குதல் அப்படின்னு ஒன்று நடக்கும் பொழுது குறிப்பாக மக்களாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களாக இருக்கட்டும் எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதலை வந்து இந்த அறிவிப்புல வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக மக்கள் இயல்பு வாழ்க்கையில போய் கொண்டிருக்கிற சூழல்ல வந்து திடீரென்று வான்வழியாக ஒரு தாக்குதல் நடந்தது அப்படின்னா எங்க வந்து பதுங்கு குழி இருக்கு, எந்த இடத்துல வந்து மக்களை வந்து அனுப்பணும் அப்படின்ற ஒரு ட்ரைனிங்கை வந்து பாத்தீங்கன்னா சில வாலண்டியர்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ அவர்கள் என்ன பண்ணணும்னா எல்லா மக்களுக்குமே அந்த தகவல் போய் சேராத சூழல்ல வந்து அவர்கள் இந்த இடத்துக்கு நீங்க போங்க அப்படின்ற ஒரு வழிகாட்டுதலை வந்து செய்யணும். இதை தாண்டி முதல் உதவி அப்படின்றதையும் வந்து அவங்க கையிலேயே வச்சிருப்பாங்க. ஏன்னா யாருக்கு எங்க அடிபட்டாலுமே ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அல்லது மருத்துவர்கள் வர்றதுக்கு முன்னாடி அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு முதல் உதவியை செஞ்சிருவாங்க தற்காலத்துக்கான ஒரு தீர்வாக. இதற்கான ஒரு பயிற்சியை வந்து தேசிய மேலாண்மை பேரிடர் குழுவும் மாநில பேரிடர் மேலாண்மை குழுவும் வந்து சேர்ந்து நடத்துவாங்க. சில மாணவர்களுக்கு வந்து பல்வேறு பள்ளிகளுக்குமே வந்து ஒருவேளை பூகம்பம் நடந்தா எந்த மாதிரி ஆகும், ஒருவேளை பள்ளிகளுக்கு வந்து தீ ஏற்பட்டால் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப்படும், இந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து ஏற்கனவே வந்து மாணவர்களுக்கு கொடுத்திருப்பாங்க. அப்போ இந்த போர் மாதிரியான காலகட்டங்கள்ல வந்து மாணவர்களுக்கும் சரி அல்லது வாலண்டியர்ஸ்க்கும் சரி இவர்களுக்கான ஒரு பயிற்சியும் வந்து சேர்ந்து கொடுப்பாங்க. மூன்றாவதாக பார்க்கும்போது provision of crash black out measures அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களா இருக்கட்டும் அல்லது அந்த எல்லையோரங்கள்ல இருக்கக்கூடிய நகரங்களா இருக்கட்டும், இந்த இடங்கள்ல வந்து அந்த வெளிச்சம் அப்படின்றத வந்து அணைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையா இருக்கு. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய குறிப்பாக பஞ்சாபினுடைய ஃபெரோஸ்பூர் அப்படின்ற ஒரு நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் வந்து அந்த நகரம் முழுக்கவும் வந்து அணைச்சிருக்காங்க. அதற்கான ஒரு முக்கியமான காரணமா பார்க்கும் பொழுது அந்த ஃபெரோஸ்பூர் அப்படின்ற நகரம் வந்து பாகிஸ்தான்ல இருந்து வெறும் பதினெட்டு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு நகரமா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த அந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அந்த வங்கதேச போர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து அந்த நகரத்தை வந்து அட்டாக் பண்ணாங்க. அதனால தான் அந்த நகரத்துக்கு வந்து முதல்ல வந்து இந்த பிளாக் அவுட் அப்படின்ற அந்த நடவடிக்கையை வந்து இந்திய ராணுவம் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நகரத்துக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்ற அடிப்படையிலும் வந்து இந்த ஒரு நடவடிக்கையை செய்யறாங்க. அப்ப இந்தியாவினுடைய எல்லையோர நகரம் மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வர்த்தக தலைநகரமான மும்பையும் சரி அல்லது பல துறைமுக நகரங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நகரங்கள்ல மையப்படுத்தியுமே பாத்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து அட்டாக் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்க்கும் விதமாகத்தான் இந்த மாதிரியான வெளிச்சம் எந்த இடத்துலையுமே வந்து அந்த இராணுவத்துக்கு தெரியப்படுத்தக்கூடாதுன்ற அடிப்படையில வந்து இந்த பிளாக் அவுட் நடவடிக்கை அப்படின்றத ஈடுபடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த இந்த வங்கதேச போர்ல வந்து பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ் போறதுக்கு வந்து இலங்கையின் மூலமாக வங்கதேசத்துக்கு போயிட்டு இந்திய ராணுவத்துக்கு எதிராக போராடி இருக்காங்க. அப்போ இலங்கையின் மூலமாக பாகிஸ்தான் வந்து போகுது அப்படின்னா இந்த பகுதியில், அதாவது ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய நகரங்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஆன பாதிப்புகள் ஏற்படும். அப்போ இதை தவிர்க்கும் விதமாக போர்க்காலங்கள்ல வந்து இந்த மாதிரியான வெளிச்சங்கள் வந்து எதிரி நாடுகளுக்கு வந்து சேராம இருக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையாக எடுக்கப்படுது. நான்காவதாக பார்க்கும் பொழுது providing for early camouflaging of vital plants installation அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்போ குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து அதிக வருமானம் தரக்கூடிய சில துறைகள் இருக்கும். இதை தாண்டி இந்தியாவினுடைய பாதுகாப்பை உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு விதமான தொழிற்சாலைகளுமே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து துப்பாக்கி தொழிற்சாலையாக இருக்கட்டும் அல்லது வந்து பீரங்கி தொழிற்சாலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு தொழிற்சாலைகள் வந்து தென்னிந்தியாவில் அதிக அளவுக்கு இருக்கும். இப்போ எதிரி நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளை வந்து மையப்படுத்தி சில தாக்குதலை வந்து ஏற்படுத்துவாங்க. அப்போ இந்த இடங்கள்ல வந்து எந்த விதமான அந்த அடையாளமுமே தெரியாத அளவுக்கு வந்து சில முயற்சிகளை வந்து இந்திய அரசு தரப்புல இருந்து செய்வாங்க. குறிப்பாக புல்கள் மூலமாக வந்து அந்த இடத்தை ஃபுல்லா மறைச்சு அந்த இடத்துல எந்த விதமான அடையாளமுமே தெரியாத அளவுக்கான சில நடவடிக்கைகளும் வந்து செய்வாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய சில நகரங்களுக்கு தண்ணி தரக்கூடிய சில அணைகளினுடைய அந்த வெளிச்சத்தையும் வந்து மறைப்பதற்கான ஒரு வேலையும் வந்து செய்வாங்க. ஏன்னா அந்த இடத்துல தாக்குதல் நடத்தினா அதுவும் இந்தியாவினுடைய உட்கட்டமைப்பா இருக்கட்டும் அல்லது பணம் சார்ந்த மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்பு ஏற்படும் என்ற அடிப்படையில வந்து அந்த மாதிரியான பகுதிகளையும் வந்து மறைச்சி வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இங்கே இருக்கு. இதற்கு ஒரு உதாரணமாக ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த வங்கதேச போர்ல வந்து தங்காவூர் விமான தளத்துல வந்து எல்லா விதமான மறைப்பு நடவடிக்கையும் வந்து இந்தியா கடந்த காலத்துல செஞ்சிருக்காங்க. ஐந்தாவது மற்றும் இறுதி நடவடிக்கையா பார்க்கும் பொழுது Updation of evacuation plan and its rehearsal. அதாவது ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் நடக்குது, அந்த இடத்துல வந்து குண்டுகள் வந்து வீசப்படுது. அப்போ அந்த இடத்துல வந்து மக்களை எப்படி வேற ஒரு இடத்துக்கு எப்படி பாதுகாப்பாக கொண்டுட்டு போகணும் அப்படின்ற அடிப்படையிலையும் வந்து இந்த ரிஹர்சல் அப்படின்றது வந்து நடத்தப்படும். குறிப்பாக மக்கள் எந்த நேரத்துல எப்போ வெளியில வரணும், எப்படி வெளில போகணும், அது மட்டும் இல்லாம போர் நடந்ததுக்கு பிறகு வந்து எந்த இடத்துல வந்து நம்ம சரியா சந்திக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு இந்த ரிஹர்சல் வந்து நடத்தப்படும். ஒருவேளை போர் அப்படின்ற ஒரு சூழல் நம்ம ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதல் அடிப்படையில தான் மக்கள் எல்லாருமே வந்து வரும் காலங்களில் வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ ஒன்றிய அரசு சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஐந்து விஷயங்கள் மூலமாக பாகிஸ்தானோட நிச்சயமாக போர் செய்வதற்கான எல்லா விதமான சமிஞ்சைகளும் வந்து இதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து முக்கியமான அறிவிப்புகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.